நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. சோதனைகளை எதிர்கொள்ள தயார் செய்து கொள் என்கிற சீராக்கின் ஞான நூலின் வரிகள் நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியாக வந்து நிற்கிறது. நாம் சோதனைகளை எதிர்கொள்ள கடவுள் நமக்கு ஆற்றல் அளிக்கிறார், பெலன் தருகிறார். அவருடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள் நெறி பிறழாத பிள்ளைகளாக, சோதனைகளை கடந்து செல்லுகிற ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருப்பார்கள். இந்த ஆசீர்வாத கிருபை இன்று உங்களுக்கு அருளப்படுகிறது. நம்பிக்கையோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
இன்று திருப்பாடல் முப்பத்தி ஏழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். இந்த அற்புத வரிகளை நாம் தியானிக்கிற போது அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளாக, நம் சார்பில் அவர் செயலாற்றுகிறார் என்பதை உணர்கிற பிள்ளைகளாக நாம் அவர் முன் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையிலே உயர்ந்து மகிழ்வோம், அவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். பல்வேறு வகைகளில் நாம் மகிழ்ச்சி அடைய வழிகள் இருந்தாலும் ஆண்டவருடைய காரியத்திலே நாம் மகிழ்ச்சி கொள்வது என்பது அவர் நமது விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான ஆழமான அடித்தளமாக மாறுகிறது. அவர் நம் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றி ஆசிர்வதிக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது, கேடு வரும் காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை, பஞ்ச காலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள். இந்த அற்புதமான வரிகள் ஆண்டவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளினுடைய உயர்வை அடையாளப்படுத்துகிறது. இதோ ஆண்டவருடைய பாதத்திலே அதிகாலை அமர்ந்திருக்கிற என் மகளே, என் மகனே, நாம் எதை இழந்திருந்தாலும் ஆண்டவரை இழக்கப் போவதில்லை. அவர் உங்களுக்கு மீட்பும் அரணுமாயிருக்கப் போகிறார். இந்த நல்ல தெய்வத்தை நன்றியோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தீமையிலிருந்து விலகு என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவரே, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய் என்று எங்களுக்கு வழிகாட்டுகிற உம்முடைய பரிசுத்த இரக்கத்துக்கு முன்பாக எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, நேர்மையானவராக நாங்களும் வாழ்ந்து நேர்மையாளருக்குரிய அந்த பரிசை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் கற்றுத்தருவீராக. உம்முடைய பேரிரக்கம் எங்களை தாங்கி வழிநடத்த ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.